வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எள்ளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால அது நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்குதுங்க. எள்ளில் வந்து கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், நார்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதெல்லாமே வந்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபுட்டாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டு எள் நமக்கு கொடுக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம எள்ளு நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எள்ளு பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் நிறைந்திருக்கிறதால இது எலும்புகளை வந்து வலிமையாக்கும், எலும்பு வளர்ச்சியை உங்களுக்கு வந்து ஊக்குவிக்குங்க. இப்போ எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னாலே ஊட்டச்சத்து பற்றாக்குறை தான் அதுக்கு காரணம். இந்த மாதிரி கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் எல்லாமே எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எலும்பு ஆரோக்கியமாக வைக்கிறது இந்த ஊட்டச்சத்துக்கள் தான். அப்போ இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை உங்களுக்கு நிகழும் போது எலும்பு தொடர்பான பிரச்சனைகளான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற தொந்தரவுகள்லாம் பொதுவாக ஏற்பட தான் செய்யும். இப்போ முப்பது வயதுக்கு அப்புறம் பெண்களுக்கு வந்து எலும்பு மெலிவு நோய் ஏற்படும். நாற்பது வயதுக்கு அப்புறம் ஆண்களுக்கு வந்து சாதாரணமாக எலும்புகள் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே குத்துவது போன்ற வலி, தோள்பட்டை வலி எல்லாமே இந்த மாதிரி நிறைய அவங்க மூட்டு வலி நிறைய இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணணும்னா ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ எள்ளு பயிரை தொடர்ந்து உணவுகளை சேர்த்துக்கோங்க. எள்ளு உருண்டை அந்த மாதிரி எப்படி வேணால் எள்ளு பொடியாகவோ எப்படி வேணால் உணவுகளை எடுத்துக்கோங்க. இந்த குறிப்பிடத்தக்க இந்த கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் உங்களுக்கு கிடைக்கும் போது எலும்புகள் வந்து உங்களுக்கு வலுவாயிடும். ஸ்ட்ராங்கான எலும்பு அமைப்பு, உறுதியான உடலமைப்பை நீங்கள் பெறுவீங்க. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எள்ளு பயிரை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா ரத்த நாளங்களில் படிந்திடக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை வந்து குறைக்கணும், பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்னீசியம் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும் இல்லையா. இப்போ எள்ளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாஸ்பரஸ், மெக்னீசியம்லாம் இருக்கிறதால இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் உங்களுக்கு வந்து அகற்றப்படும். அதே போல் உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரும் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ சுரி உங்களுக்கு வந்து சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா குறிப்பாக சொல்லும் போது பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காதுங்க. இதனால் நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி நிறைய பக்க விளைவுகள் இதயத்துக்கு வந்து எதுவுமே ஏற்படாது. ஏன்னா உங்களுடைய இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டத்தை வந்து ரத்த நாளங்கள் வழியாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னா ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாமல் பாதுகாத்துக்கணும். எள்ளு சாப்பிட்டீங்கன்னா கொழுப்பு படிவு எதுவும் இருக்காது. இருக்கக்கூடிய கொழுப்பு படிவுமே நீங்கள் அகற்றிக்கலாம். இப்போ இதயத்துக்கு வேண்டிய சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் உங்களுக்கு வந்து சீராகவே இருக்குங்க. ஸோ அதனால் இதயத்தை பாதுகாக்கணும்னா அந்த பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளத்தை தான் நீங்கள் விடுபடணும்னா எள்ளு பயிறு உணவுகளை வந்து சேர்த்துக்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சோர்வு, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்யூர் பண்ணிவிட்டு மீண்டும் வராமல் தடுக்கணும்னா எள்ளு பயிறு உணவுகளை சேர்த்துக்கலாம். இப்போ இரும்புச்சத்து அதிகம் வந்து எள்ளு பருப்பில் எள்ளு பயிரில் இருக்கிறதால இது வந்து ரத்த சோகை மற்றும் உடல் பலமின்மையை வந்து உங்களுக்கு போக்கும். குறிப்பாக கருப்பு எள்ளு நீங்கள் சாப்பிடணும். அதில் தான் வந்து அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய இரும்புச்சத்து வந்து வளமான அளவில் இருக்குது. ஸோ கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா இரும்புச்சத்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அந்த ரத்த சிகப்பணுக்கள் ரெட் பிளட் செல்ஸ் வந்து கரெக்டான லெவலில் வந்துடும். ஸோ ரெட் பிளட் செல்ஸ் கரெக்டான லெவலில் இருக்கிறதால அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து உங்களுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜன் வந்து சப்ளை பண்ணுவாங்க. அப்போ ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு முறையான லெவலில் சப்ளை பண்ணும்போது அந்த பிளட் சர்க்குலேஷன் கரெக்டான உங்களுக்கு இருக்கும். ஆக்சிஜன் சப்ளையும் கரெக்டான லெவலில் இருக்கிறதால இந்த மயக்கம், தலைவலி, உடல் வலி, உடல் சோர்வு அடைவது, கவனமின்மை ஏற்படுவது, குமட்டல், வாந்தி, மயக்கம் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி அனிமியா, அதாவது ரத்த சோகைக்கான அறிகுறிகள் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அந்த நோய்கள் வந்து நீங்கள் விடுபடலாம். அதுக்கு குறிப்பாக கருப்பு எள்ளை எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயுமே இரும்புச்சத்து இருக்குது. ஆனால் வளமான அளவில் இரும்புச்சத்து கருப்பு எள்ளில் இருக்கிறதால உடனே அந்த ரத்த சோகை, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சோர்வு, கவனமின்மையிலிருந்து விடுபடணும்னா கருப்பு எள்ளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நீங்கள் எள்ளு வந்து எடுத்துக்கலாம். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து எள்ளு அதிகமாக இருக்கிறதால இது செரிமானத்தை உங்களுக்கு மேம்படுத்தி குடல் இயக்கத்தை சீராக்கி எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே வராமல் தடுக்குதுங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த மலச்சிக்கலெல்லாம் உங்களுக்கு வந்து எள்ளு வந்து தடுத்துருங்க. குறிப்பாக அந்த மூல நோயை வந்து ஏற்படாமல் உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு, பைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கு இது வந்து பாதுகாக்கும். இப்போ பைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது விரைவில் வந்து ஆறணும் அந்த புண்கள் அப்படின்னா நீங்கள் எள்ளு பயிறு உணவுகள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நாள்பட்ட கடுமையான மலச்சிக்கல், அப்புறம் ஒரே இடத்துலேயே உட்காந்து நிறைய வேலை பார்க்குறது, உடம்பு ஹீட் ஆகிறது, நிறைய நான்வெஜ் ஃபுட்ஸ்லாம் அதிகமாக சாப்பிட்றதுலலாம் பைல்ஸ் வந்து நமக்கு ஏற்படுங்க. இப்போ இதெல்லாம் நம்ம முன்னாடியே அந்த உணவு வகைகளில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். கட்டுக்கோப்பான உடலமைப்பில் தான் உணவுகளை உணவுகளையுமே நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ எது எப்படி இருந்தாலும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து எள்ளில் நிறைந்திருக்கிறதால இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உணவுகளை வந்து செரிக்க வச்சு செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்கள் வந்து வெளியேற்றிவிடும். செரிமான மண்டலம், குடல் ஆரோக்கியத்தையுமே இது வந்து உங்களுக்கு மேம்படுத்தும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உணவுகள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். ரத்த குளுக்கோஸுடைய அளவை வந்து குறைக்கிறதுக்கும் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது உதவிகரமாக இருக்குங்க. ஸோ உங்களுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு உங்களுடைய உணவுகளை நீங்கள் இந்த எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இல்லை, இனிமேலும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் எள்ளு எடுத்துக்கலாம். நலமாக உங்களால் இருக்க முடியும். அந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. தொடர்ந்து இந்த நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து உணவுகளில் கொள்ளு, அதாவது தொடர்ந்து உணவுகளை எள்ளு பயிரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.